வணக்கம். இன்னைக்கு நம்ம நேர்காணல நம்ம சிறப்பு விருந்தினர் ISKCON-ஐ சேர்ந்த நம்ம ஸ்ரீராம்தாஸ் அவர்கள் தான். சார் வணக்கம் சார்.
ஹரே கிருஷ்ணா, வணக்கம்.
இந்த செக்யூலரிசம், அதாவது மதசார்பின்மை அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு வந்து ஹிந்துக்கள் மட்டும்தான் அதுக்கு கீழே வராங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வருதே சுவாமி, அதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
மதச்சார்பின்மை அப்படின்ற வார்த்தையே முதல்ல இங்கிலீஷ்ல ஒரு வார்த்தை பேர் இருக்கு, ஆக்சிமோரான் இருக்கு. நிறைய பேர் ஆக்சிமோரான்.
ஆக்சிமோரான்.
ஆக்சிமோரான்னா என்ன அர்த்தம்னா, அந்த வார்த்தையே முதல்ல தவறான வார்த்தை. நான் உங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். தவறான வார்த்தைன்னா ரெண்டு வார்த்தையும் ஒன்று சேராத வார்த்தை. அது ரெண்டு வார்த்தையும் ஒன்று சேராத வார்த்தைன்னா லாஜிக்கலாக படாது. நீங்கள் நிறைய பேர்ட்ட கொஞ்சம் ஆழமாக கேட்டீங்கன்னா உங்களுக்கு புரியும். முதல்ல மதச்சார்பின்மைனா என்ன? முதல்ல எந்த மதத்தையும் சாராதவன் அர்த்தம், சரிங்களா? எந்த மதத்தையும் சாராதவன். இப்போ ரெண்டு கேள்வி இருக்கு. ரெண்டு மதத்தையும் சாதாரணவன் ரெண்டு விதமா இருக்கலாம். ஒருத்தன் ஆத்திகனா இருக்கலாம், அல்ல ஒருத்தன் நாத்திகனா இருக்கலாம். ஆத்திகனா இருக்கிறவன் என்ன சொல்றான்? நான் வந்து கடவுள் நம்பிக்கை உள்ள நபர், எல்லா கடவுளையும் பார்க்கக்கூடிய நபர், எனக்கு வந்து இந்த மதம் தான் உயர்வு தாழ்வுன்னு கிடையாது, இந்த மதத்தின் மீது எனக்கு இந்த நம்பிக்கை அளவுக்கு அதிகமான நம்பிக்கை இல்லை.
எல்லா கடவுள்லையும் ம் ம் கரெக்ட்.
கரெக்டா?
ம்
நாத்திகவாதி என்ன? கடவுளே இல்லை, எந்த மதமும் இல்லை, எந்த மதமும் இல்லை.
எந்த கடவுளும் இல்லை, எந்த இல்லை.
இதை விட்டுருங்க. இப்போ இங்கே வருவோம். இப்போ என்ன அர்த்தம்? ஏதாவது ஒரு கடவுள் இருக்கின்றார் அப்படின்ற நம்பர் ஆத்திகனா இருந்தீங்க அப்படின்னா, இந்த கடவுள் இருக்கிறான்ற கூற்று உங்களுக்கு முதல்ல எப்படி வந்தது? ஒரு மதத்தின் மூலியமா தானே வந்தது, கரெக்டுங்களா? ஒரு மதத்தின் மூலியமா தான் உங்களுக்கு கடவுள் இருக்கிறான்ற கூற்றே முதல்ல உங்களுக்கு வந்தது, கரெக்டா? ஏதாவது ஒரு மதமா எடுத்துக்கோங்க, அது இந்து மதமா இருக்கட்டும், இஸ்லாமிய மதமா இருக்கட்டும், கிறிஸ்தவ மதமா இருக்கட்டும், பௌத்த மதமா இருக்கட்டும், ஜ சமண மதமா இருக்கட்டும், சீக்கிய மதமா இருக்கட்டும், அல்லது யூத மதமா இருக்கட்டும், பார்சியா இருக்கட்டும், எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டா கூட எங்க வருது? கடவுள் இருக்கின்றார்ன்ற கூட்டை கொண்டு வந்து, கடவுளிடம் எப்படி அன்பை செலுத்துவது என்ற இன்பத்தை கொண்டு வந்து, எல்லாவற்றையும் எல்லா நபர்களையும் எப்படி ஒன்றிணைப்பது என்று சொல்லக்கூடிய மதம் தான் மதமாக வந்து நிற்கின்றது. நீங்க இப்ப நான் வந்து ஆத்திகன் மதச்சார்பின்மையை பற்றி யோசிக்கக்கூடிய நபர்னு சொன்னீங்கன்னா அப்ப என்ன அர்த்தம்? உங்களுக்கு மதத்தின் மீது நம்பிக்கை இல்லைன்னு அர்த்தம், கரெக்டுங்களா? மதத்தின் மீது நம்பிக்கை இல்லை, கடவுள் மீது நம்பிக்கை இருக்கு. என்னுடைய கேள்வி என்னன்னா, கடவுள் மீது நம்பிக்கை மதத்தின் மீது நம்பிக்கை இல்லாமல் எப்படி தோன்ற முடியும்? ரெண்டுமே ஆக்சிமோரானது, ரெண்டுமே ஆக்சிமோரான். நீங்க வந்து ஒன்ஸ் நீங்க வந்து ஒரு கடவுள் நம்பிக்கை உள்ள நபரா இருக்கணும் அப்படின்னா அப்ப என்ன அர்த்தம்? மதம் சார்ந்த விஷயங்கள் எப்படி நடந்து கொண்டிருக்கோ அதை சார்ந்துதான் நீங்க பார்க்க முடியும் உலகத்தையே. கடவுள் தான் அந்த உலகத்தை ஏற்படுத்தியிருக்கின்றார், மதத்துல இருக்கு. கடவுள் தான் இயக்கிக் கொண்டிருக்கின்றார், மதத்துல இருக்கு. சூரியன் உதிப்பது கடவுளினால், மதத்துல இருக்கு. உங்களுக்கு தண்டனை இருக்கு, மதத்துல இருக்கு. பாவ புண்ணியங்கள் இருக்கு, மதத்துல இருக்கு. மறுபிறவி இருக்கு, மதத்துல இருக்கு. இருக்கா? அப்ப எதுவுமே அப்ப இது எல்லாத்துக்கும் நீங்க விருப்பப்படணும்னு அர்த்தம். நீங்க வந்து அப்ப என்ன அர்த்தம்? மதச்சார்பின்மைன்னு கொண்டு வந்தீங்கன்னா அப்ப என்ன பண்ண முடியும்? நீ நாத்திகனாகத்தான் இருக்க முடியும், ஆத்திகனா இருக்க முடியாது. நீங்க ஆத்திகன்னு சொல்லிட்டீங்கன்னா கண்டிப்பா அதை மதச்சார்பின்மையா இருக்கவே முடியாது.
இது ரெண்டும் ஆக்சிமோரான். முதல்ல இது எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, லாஜிக்கலாக கொஞ்சம் ஆழ்ந்து யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா புரியாத நபர்கள் பேசக்கூடிய புரியாத பாஷை தான் அந்த மதச்சார்பின்மை. இது வந்து திசை திருப்பக்கூடிய நபர்கள் பேசக்கூடிய வார்த்தை விளையாட்டு, வார்த்தை ஜாலம் தான் இதெல்லாம். இன்னொரு விஷயம் வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் கேட்டீங்க, இது வெறும் இந்து மதத்துக்கு மட்டும் தான் கேட்குற மாதிரி தெரியுது, மற்றவங்க இருக்கிற மாதிரி தெரியலையே அப்படின்ற விஷயங்கள் சொன்னீங்க. நான் வந்து இந்து மதம் அந்த மதத்தை பற்றி பேசலை. நாங்களே என்ன சொல்லுவோம், எங்களுடைய ISKCON உடைய கோட்பாடுகளை எப்படி இருக்குது அப்படின்னா, மதம்ன்றது பகவானினுடைய சிந்தனைகளுக்கு அப்பாற்பட்டது. அது என்ன அப்படின்னா, முதல்ல ஒரு நம்பிக்கை சார்ந்த விஷயமா மாறிடுச்சு. நம்பிக்கை சார்ந்த விஷயமா இருந்தால் என்ன ஆகும், இன்னைக்கு நம்பிக்கை எப்போதும் மாறிக்கொண்டு தான் இருக்கும். புரியுதுங்களா? எனக்கு உங்க ஆர்கனைசேஷன் மேல நம்பிக்கை இருக்கு சார், உங்களுடைய டிவி ப்ரோக்ராம் மேல நம்பிக்கை இருக்கு, நீங்க வந்து கொண்டு இருக்கேன். நாளைக்கு நம்பிக்கை இல்லைன்னா வரமாட்டேன் உங்கள்கிட்ட. கரெக்டுங்களா? அதே தான் இங்கே இந்த கோயிலுக்கு போறோம், கோயிலில் பூஜாரி நல்லா பண்றார், அந்த கோயிலுக்கு போறோம். அந்த பூஜாரி சரியில்லைன்னா அடுத்த கோயிலுக்கு போகிறோம். இந்த மதத்துக்கு போறோம், அங்கே நான் வந்து துன்மைப்படுத்தப்படுறேன், அப்போ அடுத்த மதத்துக்கு போவோம். நடச்சு அப்போ என்னாச்சு, இது வந்து ஒரு ஃப்ளூயிட் ஸ்டேட். ஃப்ளூயிட் ஸ்டேட்னா என்ன, மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய விஷயம்தான் இந்த மதம், மதத்தினுடைய நம்பிக்கை. நம்பிக்கையை மாறலாம், மதங்கள் மாறப்போவதில்லை. நாம் நம்பிக்கையை மாறுவதனால் கடவுள் இல்லை என்ற அர்த்தம் இல்லை. இதெல்லாம் வந்து ஒரு கான்செப்டுலாம் உங்க மூலம் சொல்றேன். இப்போ ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மதச்சார்பின்மைன்ற வார்த்தையே ஒரு பெரிய பிளானிங்ல வந்த வார்த்தை தான் நான் சொல்லுவேன். பெரிய பிளானிங் இருக்கு பின்னாடி. கொஞ்சம் ஆழ்ந்து யோசிச்சு கொஞ்சம் நீங்க எல்லாம் பண்ணிட்டோம். இன்னைக்கெல்லாம் வெறும் சர்ஃபேஸை மட்டும் சுரண்டி சுரண்டி பார்க்கிறோம், கீழே போய் பார்க்கணும். நிறைய நம்மளுடைய கலாச்சாரம் சார்ந்த கோயில்கள் வந்து கடந்த ஒரு இரண்டு மூன்று வருடங்களாக தாக்கப்பட்டு வருகிறது. தாக்கம்னா எப்படி, பிசிக்கல் தாக்கம் இல்லை, ஒரு நான் எப்படி சொல்றேன்னா ப்ராபகண்டா அட்டாக். புரியுதுங்களா? ப்ராபகண்டா அட்டாக்னா திட்டமிடப்பட்டு அந்த கோயில்களையோ அந்த சமுதாயத்தையோ இழிவுபடுத்தக்கூடிய மனோபாவத்தில் நடக்கப்பட்ட பல்வேறு விதமான செயல்கள் சொல்றேன். உங்களுக்கு குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, திருப்பதியில் நடந்த அந்த லட்டு விவகாரமாக இருக்கட்டும், சபரிமலை விவகாரமாக இருக்கட்டும், நம்ம ஊர் திருப்பரங்குன்றமாக இருக்கட்டும், இப்போ தர்மஸ்தலா விவகாரமாக இருக்கட்டும், இதெல்லாம் வெளியில பார்க்கும்போது ஏதோ வந்து அரசியல் சாயம் போர்த்தபடி இருக்கும். நீங்கள் தான் பேசியிருப்பீங்க, திருப்பதியில் வந்து அரசியல் மாற்றம் ஏற்பட்டது, அதனால இந்த பிரச்சனை வந்தது. இதில் வந்து சபரிமலையில் வந்து கம்யூனிஸ்டுகள் ஆழ்ந்து கொண்டிருக்கிறனால அதான் இந்த பிரச்சனை வந்தது. இங்கே நம்ம திருப்பரங்குன்றத்துலையும் அதே மாதிரி ஒரு குறைபாடு இருக்கிற மாதிரி சொல்லுவீங்க. நாலாவது என்ன, அங்கே வந்து தர்மஸ்தலாலையும் வந்து அங்கே இருக்கக்கூடிய வந்து அரசு சரியில்லை, அவங்க வந்து இந்துக்களுக்கு எதிராக இருக்காங்கன்ற மாதிரிலாம் பேசுவீங்க. ஆனால் என்னை பொறுத்த மட்டுக்கும் அப்படி இல்லை. அது வந்து அதை விட ஒரு ஆழமான ஒரு ஒரு குரூப் பின்னாடி இருக்குன்ற விஷயம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு அது என்னன்றது நான் கண்டுபிடிக்கக்கூடிய நபர் இல்லை, ஆனால் எனக்கு கண்ணுக்கு கொஞ்சம் சோன் இது பார்க்கும்போது தெரியுது. தோண்டி பார்க்கும்போது என்ன அப்படின்னா, இந்த அனைத்து விஷயங்களுமே எப்படி வந்து நின்றுச்சு கடைசியில், ஒன்றுமே இல்லாமல் ஒரு ப்ராபகண்டா மிஷினரியா கொண்டு கொஞ்சம் தூரம் கொண்டு போயிட்டு அப்படி நிப்பாட்டு போயிட்டாங்க. இன்னைக்கு தர்மஸ்தலம் அப்படிதான் ஆகிக்கொண்டிருக்கு, திருப்பதி அப்படித்தான் ஆச்சு, சபரிமலை இன்னைக்கும் பெண்கள் வந்து ஐந்துலேருந்து ஐம்பதுக்குள்ள போறது இல்லை இல்லையா, யாரும் போறது இல்லை. திருப்பரங்குன்றம் அப்படித்தான் ஆச்சு, ஏதோ கோர்ட் கேஸ் நடந்து கொண்டிருக்கு, எல்லாம் பேசி கொண்டிருக்கோம், எல்லாம் மறந்துட்டோம், வாழ்க்கையில போயிட்டு இருக்கோம்.
இப்போ என்ன விஷயம் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இது என்ன அப்படின்னா, இது ஒரு ப்ராபகண்டா மிஷினரி. நான் ஏன் சொன்னேன் அப்படின்னா, ஒரு விஷயம் எதுக்கு நான் சொல்கிறேன் ப்ராபகண்டான்றது, இது அவங்க என்ன பண்ணிட்டாங்க நம்மளுடைய விஷயங்கள்ல இதை வந்து குறிப்பாக பார்த்தீங்கன்னா நான் அனலைஸ் பண்ணுறதுல நார்த் இந்தியா சவுத் இந்தியா ரெண்டாக பிரிச்சு, வடநா வட இந்தியா தெற்கிந்தியா. தெற்கிந்தியா இருக்கக்கூடிய ஒரு நான்கு ஐந்து மா மா மாநிலங்கள் இருக்கு இல்லையா, அந்த ஐந்து மாநிலங்களில் மட்டும்தான் இது வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக பேசப்படுது, செயல்படுத்தப்படுது. ஆந்திராவாக இருக்கட்டும், தமிழ்நாடாக இருக்கட்டும், தெலுங்கானா அப்போஸ் ஆந்திரா தான், இங்கே வந்து கேரளா, த கர்நாடகா, இங்கே தான் இந்த மதச்சார்பின்மை மதச்சார்பின்மை மதச்சார்பின்மைன்னு சொல்லி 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 செக்குலரிசம் கொண்டு வந்து நம்ம என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அதை வந்து நீங்கள் சொன்ன மாதிரியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக சனாதன தர்மம்னு சொல்லக்கூடிய இந்து மதத்தை நோக்கியே திசை திருப்புவார்கள். என்ன காரணம் அப்படின்னா, நம்ம தான் வந்து அனைவரையும் அணைத்து கொண்டு செல்வதில்லை, அவங்க தான் செல் எல்லாரையும் அணைத்து கொண்டு செல்வதை போல ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துவார். இப்போ என்ன பண்ணணும், எப்படி பண்றது அப்படின்றத அவங்க அருமையாக பண்றாங்க. ரெண்டு விதமாக பண்றாங்க. ரெண்டு விதமாக எப்படி பண்றாங்கன்னா, ஒரு விதம் உங்க எல்லாரையும் முதல்ல என்ன பண்ணிட்டாங்கன்னா பிரிச்சுட்டாங்க. எப்படின்னா இனத்துல, மொழியில, அதே மாதிரி ஜாதின்ற பேர்ல, அதே மாதிரி உதாரணத்துக்கு தமிழ்நாட்டில் அவங்க அட்டாக் பண்ணக்கூடிய விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, உங்களுடைய க நாகர்கோயிலில் ஒரு கோயிலை பற்றி பேசுவாங்க, சென்னையில் ஒரு கோயிலை பற்றி பேசுவாங்க, ஆந்திராவில் நார்த் ஆந்திராவில் ஒரு கோயிலை பற்றி பேசுவாங்க, சவுத் ஆந்திரா திருப்பதியை பற்றி பேசுவாங்க, கேரளாவில் போனீங்கன்னா அனந்த பத்மநாப சுவாமி கோயில் இருக்கு இதுல எங்க இப்போ சவுத்தில், நார்த் திருச்சூர்ல குருவாயூரப்பன் கோயிலை பற்றி பேசுவாங்க. ஸோ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கேரளா மக்கள்லயே ஒன்றுபடக்கூடாது, இந்த எல்லா அட்டாக் இந்த ப்ராபகண்டா மிஷினரியை வந்து எப்படி ஹேண்டில் பண்ண முடியாமல் தவிக்கணும், அவங்க கஷ்டப்படுவாங்க. நீங்க நாகர்கோயில்காரன் அவன் போராடி கொண்டிருப்பான், அதுக்கு இல்லை சரி இதுதான் சரின்னு பேசி கொண்டிருப்பான். நார்த் தமிழ்நாட்டில் ஒரு இடத்துல ஒன்று நடந்து கொண்டிருக்கும், அவன் பேசி கொண்டிருப்பான், சரி சரின்னு பேசி கொண்டிருப்பான். ஸோ இவங்க எல்லாம் ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னா என்ன நடக்கும், எல்லாரும் வந்து அந்த பவர் கிடைச்சிரும், அவங்க எல்லாரும் பிரிச்சிடணும் முதல்ல. அது மொழி விதமா, ஜாதி விதமா, அல்லது தேசம் மூலியமா. தேசமான சொல்றது நான் வட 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 தமிழ்நாடு, தெற்கு தமிழ்நாடு, அந்த மாதிரி பிரிக்கிறது, கிழக்கு தமிழ்நாடு பிரிச்சிருது. இதுதான் முதல்ல பண்ணுவாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்க எல்லாரும் கரெக்டாக தெரியுது. இரண்டாவது என்ன பண்ணுவாங்கன்னா, நம்மளுடைய அனைத்து விதமான திருவிழாக்களையும் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அதை வந்து திருவிழாக்கள் எதற்காக கொண்டாட போறோன்ற விஷயத்தையே முதல்ல நீர்த்தி விடுவார்கள் உங்களுக்கு. இது நீங்கள் அப்சர்வ் பண்ணிக்கலாம்னு தெரியல, ஒரு விஷயம் பேசுகிறேன் உங்களுக்கு. நம்மளுடைய தீபாவளி திருநாள் எதுக்காக கொண்டாடப்படுறோம்? இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா தீபாவளி ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி அது ஃபெஸ்டிவல் ஆஃப் லைட்ஸ் அப்படின்னு ஆக்கிடுவாங்க. நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அட்வர்டைஸ்மெண்ட் எல்லாம் அப்படித்தான் இருக்கும். தீப திருவிழா, தீப திருவிழா, தீப திருவிழான்னு இருக்கும்.
நியூஸ் பேப்பர்லேருந்து எல்லாம் அப்படி தான் இருக்கும்.
நியூஸ் பேப்பரில் அப்படித்தான் இருக்கும், உங்கள் சோஷியல் மீடியாவில் அப்படித்தான் இருக்கும், எல்லாரும் அவங்களுடைய ப்ரொஃபைலில் அப்படி தான் வச்சிருப்பாங்க. கரெக்டுங்களா? தீபாவளி திருநாள் எதுக்காக கொண்டாட ஆரம்பித்தோம்? கிருஷ்ணர் வந்து ஹம்சனை கொன்றது, லக்ஷ்மி பூஜை பண்ணக்கூடிய விஷயம். அடுத்த நாள் கோவர்தன் பூஜை நடக்கக்கூடிய நாள், ராமர் வென்று அயோத்தியாவுக்கு வந்த நாள். இது எல்லாம் நம்மளுடைய பாரம்பரியம், நம்மளுடைய கலாச்சாரம், கலையில் கலை நாகரிகத்தில் இயக்கப்பட்ட விஷயங்கள். நீங்க என்ன பண்ணிட்டீங்க, அதை எல்லாத்தையும் அகற்றியாச்சு. என்ன பண்ணிட்டோம், முதல்ல வெறும் ஒரு தீப திருநாளா மாத்திட்டோம். இன்னைக்கு தசரா, தசரான்ற விஷயம் என்ன, அந்த வந்து சம்ஹாரம் செய்த நாள், அதை குறிப்பதே இல்லை. இன்னைக்கு இன்னைக்கு என்ன ஆச்சு அப்படின்னா, ஒரு பிளேஸ் ஆஃப் கெட் டுகெதர்னு மாத்திட்டாங்க. பிளேஸ் ஆஃப் கெட் டுகெதர்னா என்ன? எப்படி எல்லாரும் ஒன்று கூடக்கூடிய ஒரு நாளாக ஆக்கிட்டாங்க, ஒரு திருவிழா மாதிரி ஆக்கிட்டாங்க. என்னாச்சப்ப உங்களுடைய கலாச்சாரத்தினுள்ள நடந்த எல்லா விஷயங்களையும் ஒதுக்கி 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 என்ன பண்ணியாச்சு, அதை வந்து ஒரு இந்த மதச்சார்பின்மைன்ற பேர்ல அது ஒன்றுமே இல்லாத ஒரு செயலாக மாற்றி விடுவது. ராமநவமி இன்னைக்கு எப்படி கொண்டாடப்படுது தெரியுமா நார்த் இந்தியாவில்? அது வந்து ஃபெஸ்டிவல் ஆஃப் ஸ்ப்ரிங்னு மாறிடுச்சு. ஸ்ப்ரிங்னா என்ன? நம்மளுடைய வசந்த கால உற்சவம். ராமநவமி எப்படி இருந்தது? ராமர் வந்து பிறந்த நாள், ராமருடைய ராஜ்யத்தை கொண்டு வரணும், ராமருடைய தாத்பரியங்களை மக்களுக்கு கொண்டு வரணும்னு சொல்லக்கூடிய ராமநவமியை என்ன பண்ணிட்டோம் இன்னைக்கு? ஃபெஸ்டிவல் ஆஃப் ஸ்ப்ரிங்னு மாத்திட்டோம். அப்ப ஒவ்வொரு திருவிழாவிலும் இருக்கக்கூடிய பொங்கல் திருவிழா, பொங்கல் திருவிழா வந்து நம்மளுடைய சூரியனுக்கு வந்து நன்றி தெரிவிக்கக்கூடிய நாள். இன்னைக்கு என்ன ஆச்சு? அதை கரும்பு தின்று ஹார்வெஸ்ட் ஃபெஸ்டிவலா மாத்தியாச்சு. அதை ஹார்வெஸ்டும் இருந்தது, நான் இல்லைன்னு சொல்ல வரல. ஆனா என்ன பண்ணிட்டோம், அதை அதனுடைய எல்லா விதமான தாத்பரியங்களும் பின்னாடி போக வேண்டும்னு சொல்லி அதை வந்து ஒரு பெரிய ஒரு மிஷினரி, ஒரு ப்ராபகண்டா மிஷினரி இது கீழே இருக்கின்ற விஷயத்தை நீங்க தோண்டி பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். அப்ப என்னாச்சு? உங்களுடைய கலாச்சாரத்தை அழிச்சாச்சு, கலை மற்றும் அதுக்குரிய உரிய அனைத்து சமயம் அழி அழிச்சாச்சு. அப்புறம் என்ன நடக்கும்? நீங்க கோயிலுக்கு போக மாட்டீங்க. நடந்ததா இல்லையா? இன்னைக்கு தீபாவளிக்கு கோயில் போகக்கூடிய கூட்டம் கண்டிப்பா குறைஞ்சாச்சு. முன்னாடிலாம் தீபாவளி கோயில் போகக்கூடிய கூட்டம், நீங்க எதுக்காக கோயிலுக்கு போறீங்க? நியூ இயர் அன்னைக்கு போறீங்க. நடந்து கொண்டா இருக்க தமிழ்நாட்டில் சொல்லக்கூடிய உண்மையா இல்லையா? தீபாவளி அன்றைக்கு போய் லட்சுமி பூஜை செய்து பகவானிடம் பிரார்த்தித்து நான் நல்லபடியாக வாழ வேண்டும் எண்ணம் மாறி போய் நியூ இயர் அன்னைக்கு இன்னைக்கு திருவிழாவுக்கு போற மாதிரி ஆகிப்போச்சு, கோயிலுக்கு போற மாதிரி மாத்தியாச்சு உங்களை. நியூ இயர் நம்மளுடைய கலாச்சாரமே கிடையாது. அப்படியே ஏப்ரல் பதினாலுக்கு போனீங்களா, அன்னைக்கும் போல. இன்னைக்கு ஜனவரி ஒன்றாம் தேதி போய் கொண்டிருக்கீங்க. அப்ப என்னாச்சு? கோயில் போகக்கூடிய விஷயத்தை கண்டிப்பாக குறைச்சாச்சு. கோயில்ல இருந்து உங்களை கண்டிப்பா பிரிச்சாச்சு. கோயிலில் இருக்கக்கூடிய சாத்பரியங்களை உங்களுக்கு தெரியாம ஆக்கியாச்சு. இப்போ என்ன நடக்கும் அதுக்கடுத்து? அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க சொல்லக்கூடிய செயல்களை உங்களுக்கு திரிக்க ஆரம்பிப்பாங்க. எப்படி ராமர் வந்து திகைத்து போனவர், ராமர் புத்தி சுவாதீனம் இல்லாதவர், அல்லது ஆணவ கொலைகள் அதிகமாக நடக்கக்கூடிய விஷயம், அல்லது பகவத்கீதைன்றது ஒன்றும் கிடையாது, ஜாதியை சம்பந்தப்பட்ட விஷயம், இதெல்லாம் ஏன் நடந்து கொண்டிருக்கு? நீ கோயிலுக்கு போல, ஒன்று சேரலை. நீ கோயில் எதுக்காக எல்லாம் போனீங்க? எல்லாமே ஒன்று சேர்ந்து வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். கோயில் திருவிழான்றது ரொம்ப பெரிய ஒரு விஷயமாக நடந்து கொண்டிருந்தது. இன்னைக்கு என்ன பண்ணிட்டீங்க? எல்லாரையும் வீட்டில் வச்சே திருவிழா வந்து வெறும் விளக்கு திருவிழாவாக மாத்திட்டோம். அவங்க யாரும் கோயிலுக்கு வருவ போதில்லை. உங்களுடைய குடும்பம், உங்களுடைய தெரு, உங்களுடைய சமுதாயம், உங்களுடைய ஜாதின்னு உங்களை எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சாச்சு. அப்ப என்னாச்சு? உங்களை பிரிச்சாச்சு, உங்களுடைய தாத்பரியங்களை எடுத்தாச்சு, உன்னை கோயிலுக்கு செல்லக்கூடாதுன்ற முறையை ஏற்படுத்தியாச்சு. என்ன நடக்கும் அப்ப? இந்த மதச்சார்பின்மைன்ற போர்வை தான் இது எல்லாத்துக்கும் முக்கிய காரணம். இந்த மதச்சார்பின்மைன்ற போர்வை தான் உங்களுக்கு என்ன பண்ணும் அப்படின்னா, உங்களை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க யோசிக்கக்கூடிய அந்த லிபரல் மைண்ட் செட்டு கொண்டு வரும். இந்த லிபரல் மைண்ட் செட் என்ன பண்ணும் அப்படின்னா, அடுத்த விஷயத்துக்கு வரேன். இது என்ன பண்ணும்? லிபரல் மைண்ட் செட்னா என்ன? லிபரல் ஹிந்துஸ்ன்னு சொல்லுவாங்க. லிபரல் ஹிந்துஸ்னா என்ன அர்த்தம்? நான் வந்து எனக்கு உதாரணத்துக்கு சொல்றேன். நம்மளுடைய ஆசான்கள் ஆச்சாரியர்கள்ட்ட போய் கேட்டீங்கன்னா, இந்து மதமும் எப்படி இருந்ததுன்னா, நம்முடைய சனாதன தர்மமும் எப்படி இருந்தது, முறைகளையும் வழிபாட்டு விஷயங்களிலும் ரொம்ப ரொம்ப எப்படி எதை பண்ண வேண்டும்ன்றது ரொம்ப ரொம்ப தெளிவாக குறிக்கப்பட்டிருக்கு. நாம் இன்னைக்கு என்ன பண்ணிட்டோம், எதை வேணாலும் கடைபிடிக்கலாம், எப்படி வேணாலும் கடைபிடிக்கலாம்ன்ற ஒரு தாத்பரியத்தை கொண்டு வந்துட்டோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நான் பெயர் சொல்ல விருப்பப்படாமல் சொல்றேன், நம்மளுடைய சனாதன தர்மத்தை வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது எத்தோ மத் தத்தோ பத்துன்ற ஒரு தாத்பரியம். அது யார் சொன்னா, அவங்க சொல்லக்கூடிய தாத்பரியம் என்ன? இன்னைக்கு அவர் தான் வந்து இந்து மதத்தை எடுத்து உலகளாவிய கொண்டு போய் சேர்த்தார்னு சொல்லி நம்ம பாராட்டி கொண்டிருக்கோம். ஆனால் கொஞ்சம் ஆராய்ச்சி செய்தால் தெரியும், அந்த ஒரு தாத்பரியம் தான் இந்து மதத்தை, சனாதன தர்மத்தை அழிவதற்கான பாதையில் எடுத்துக்கொண்டதற்கான முக்கிய காரணம் நான் சொல்லுவேன். என்ன காரணம்னா, எத்தோ மத் தத்தோ பத்து என்ன அர்த்தம்? எந்த பாதையை கடைபிடித்தாலும் சரி நீ இறைவனை அடைந்து விடலாம். எப்படி அடைய முடியும்? இங்கிருந்து நான் வந்து சேலத்துக்கு போகணுங்க, நாலஞ்சு வழி இருக்கு. முதல்ல சேலம் போக வேண்டும்ன்ற எண்ணம் எனக்கு முதல்ல தோணணும்ல. சேலத்தை தூக்கிட்டோம், எங்க போயிட்டு கொண்டிருக்கேன்? இதான் நடந்து கொண்டிருக்கு. எத்தோமத் தத்தோபத்தம் ஏதாவது ஒரு பாதையை கடைபிடி, நீயும் ஆன்மீகவாதி. இன்னைக்கு மக்கள்கிட்ட போய் கேட்கலாம். நீங்க இந்த லிபரல் ஹிந்துஸ் என்ன சொல்லுவான் அப்படின்னா, சார் நீங்க எந்த மதத்தை கடைபிடிக்கிறீங்க? நான் எந்த மதத்தையும் கடைபிடிக்கல, நான் வந்து I am not a religionist, I am ஸ்பிரிச்சுவலிஸ்ட்னு சொல்லுவான். கேள்விப்பட்டிருக்கீங்களா? நான் ஒரு ஆன்மீகவாதி, எந்த மதத்தையும் சார்ந்தவன் அல்ல சொல்லுவான் அவன். இதுதான் எத்தோமத் தத்தோபத். அந்த வார்த்தையினுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, எதை வேணாலும் நீ கடைபிடிச்சுக்கோ, வீட்டில் ஏதாவது பண்ணு, நீ ஆன்மீகவாதின்ற போர்வையில் வாழ்ந்து கொண்டிரு. அப்படி இல்லை, குறிப்பிட்ட வழிமுறை இருக்குன்னு அடிக்கடி சொல்லுவேன். கெமிஸ்ட்ரி லேப்ல ஹைட்ரஜனையும் ஆக்சிஜனையும் ஒன்று சேர்த்தால் வாட்டர் கிடைக்கும். நீங்க வந்து கார்பன் டை ஆக்சைடையும் ஆக்சிஜனையும் ஒன்று சேர்த்தா வாட்டர் கிடைக்காது. இந்த வழிமுறையை கடைபிடித்தால் தான் சனாதன தர்மம், இந்த வழிமுறையை கடைபிடித்தால் தான் வெற்றி, இந்த வழிமுறையை கடைபிடித்தால் தான் கடவுளை அடைய முடியும், இந்த வழிமுறையை கடைபிடித்தால் தான் வாழ்க்கையுடைய குறிக்கோளை புரிய முடியும். நாம் என்ன பண்ணிட்டோம், அதை அகற்றிட்டோம். திருவிழாவை அகற்றியாச்சு, கோயிலுக்கு வருவதை அகற்றியாச்சு, உங்களை வந்து அந்த அந்த சிந்தனையிலிருந்து வெளியே கொண்டு வந்தாச்சு. நீங்க வந்து என்ன பண்ண போறீங்க அப்ப? இன்னைக்கு வந்து நான் வந்து இந்துன்ற போர்வை இந்து இல்லை, நான் ஆன்மீகவாதின்ற சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்க. அப்ப என்ன பண்ணுவீங்க? உங்களையே பயன்படுத்தி அந்த மதத்துக்கு எதிராக வந்து போர்க்கொடி உயர்த்த வைப்பது நடந்து கொண்டிருக்கா இல்லையா? உங்களையே என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த விஷயமா தப்பா தெரியலையா உங்களுக்கு, நீங்களே பாருங்க, உங்களுக்கு தப்பா தெரியலையா, இதெல்லாம் சரியா அப்படின்னு உங்களுக்கு நாலு கேள்வி கேட்பாங்க. நீங்க நினைப்பீங்க, ஆமா சார் உண்மை தானே, தப்பு தானே சார் இது. ஏன்னா உங்களுக்கு நம்முடைய தாத்பரியங்களே தெரியாதே. அப்படித்தான் நீங்க எல்லாரும் கேள்வி கேட்கிறீங்க. நீங்க கேள்வி கேட்டீங்க, ராமர் திகைத்து போனாரான்ட்டு. ராமர் திகைத்து போனாரா இல்லையான்ற விஷயம் உங்களுக்கு ஏன் தெரியலன்னா, நீங்க கம்பராமாயணம் படிக்கல. அப்ப என்ன நடக்கும்? அப்ப நீங்க எப்படி புரிந்து கொள்ளணும்? அப்ப உங்களை எப்படி திசை திருப்புவதுன்ற போர்வையில் ஆரம்பிச்சதுதான் இந்த மதச்சார்பின்மைன்ற ஒரு மிகப்பெரிய ப்ராபகண்டா. உங்களை கொஞ்சம் கொஞ்சமாக முதலில் பிரிப்பார்கள், கோயிலுக்கு வரவிடாமல் பண்ணுவார்கள், திருவிழாக்கள்ல வந்து அந்த தாத்பரியங்களை எடுப்பார்கள், அப்புறம் உங்களை வந்து லிபரல் மைண்ட் செட்டு கொண்டு வருவார்கள். லிபரல் மைண்ட் செட் வந்ததுக்கு அப்புறம் நீங்க எல்லாம் pawns in their hands. Pawns in their ஹேண்ட்ஸ்னா புரியுதா? அவங்க கையில் இருக்கக்கூடிய பொம்மை. அவங்க உங்களை எப்படி இழுக்கிறார்களோ அதற்கு மாதிரி நீங்களும் ஆடிக்கொண்டே இருப்பீர்கள்.
இது எங்க கொண்டு போய் முடியும்? அதுவும் நான் முடிச்சுக்கிறேன், நீ கேட்ட கேள்விக்கு முடிவு எங்க கொண்டு போய் முடியும் அப்படின்றால், நீங்க எல்லா இடத்துலையும் பார்க்கலாம். மேற்கத்திய கலாச்சாரத்தினுடைய முடிவு தான் நமக்கு நடக்கும். மேற்கத்திய கலாச்சாரத்தை இன்னைக்கு போனீங்க அப்படின்னா அவங்களுடைய மதம்ன்ற விஷயம், நான் மதத்துக்காக எல்லாருக்கும் மதத்துக்கு கொண்டு வரணும் இல்லை, தாத்பரியங்களே இல்லை, கோயிலுக்கு போகக்கூடிய மனோபாவம் இல்லை, ஒன்று சேரக்கூடிய மனோபாவம் இல்லை, மக்கள் ஒன்றாக வாழ வேண்டும் என்று எண்ணம் முட்டு போச்சு. இது எங்க கொண்டு போய் முடியும் அப்படின்னா, மனிதனை மிருகமாக மாற்றுவதுதான் இதனுடைய நோக்கம். நீங்க அந்த இன்னொரு கேள்வியும் கேட்டீங்க, ஆணவ கொலை எதுக்காக நடந்து கொண்டிருக்குன்னு. ஆணவ கொலையினுடைய வெளிப்பாடு என்ன? நான் மிருகத்தனமாக வாழக்கூடிய வாழ்க்கை தான் ஆணவ கொலையினுடைய வெளிப்பாடு. அதுல எந்த ஜாதியும் இல்லை. நான் அடிக்கடி சொல்லுவேன் இந்த உதாரணம். ஒரு தெருக்குள்ள ஒரு நாய் வருகின்றது, நான்கு நாய்கள் ஐந்து நாய்கள் போய் அந்த நாயை தாக்கி அதை வந்து வெளியில் அனுப்புவதற்கான வேலையில் ஈடுபடும். பார்த்திருப்பீங்க. சில நேரம் அவ்வளவு கொடூரமாக நடக்கும். என்ன அப்படின்னா, சில நாய்கள் சேர்ந்து ஒரு நாயை வந்து கொன்றே விடும். அதுதான் ஆணவ கொலை. ஒரு நாய்கள் செய்யக்கூடிய வேலையை நாம் செய்து கொண்டிருக்கோம், புரியுதுங்களா? அதற்கு பேர் என்ன? மிருக வாழ்க்கை. தர்மம் ஹீன பசுபிர் சமானாம்னு சாஸ்திரம் சொல்கின்றது. மிருகத்துக்கு தர்மத்தை கொடுத்தால் அது மனிதனாக மாறும். மனிதனிடம் தர்மத்தை எடுத்தால் அவன் மிருகனாக மாறுவான். அவங்களுக்கு என்ன தேவை? நீங்களும் மேற்கத்தியனை போல மிருகமாக மாற வேண்டும். முதல்ல ஒரே ஸ்டெப்ல உங்களை மிருகமாக மாற்ற முடியாது. ஏன்னா நம்முடைய கலாச்சாரம் அவ்வளவு ஒரு ஆழ்ந்த கலாச்சாரம், அவர் கலைநயம் மிக்க கலாச்சாரம், கோயில்கள் ஒரு பாரம்பரியம் மிக்க கோயில்கள். ஒரே ஸ்பாட்ல உங்களை வந்து மிருகமாக மாற்ற முடியாது. ஏன் மிருகமாக மாற்றணும்? மிருகமாக மாத்திட்டா தான் நீங்க என்ன பண்ணிப்பீங்க? அவங்களுடைய வேலையை செய்வீர்கள், அதிகமான விஷயங்களை உபயோகிப்பீர்கள், அதிகமான விஷயங்களை துன்பப்படுவீர்கள். எப்படி அவன் துன்பப்பட்டு கொண்டிருக்கானோ அதே மாதிரி நீங்க துன்பப்படுவீங்க. அப்ப அவங்களுடைய நோக்கம் இதுதான், வணிகம் அதுதான். ஆனா என்ன பண்றாங்க? கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக step by step, step by step, step by step அதனுடைய ஒரு போர்வை, அதனுடைய ஒரு கோர்வை, அதனுடைய ஒரு சித்தாந்தம் தான் இந்த மதச்சார்பின்மை. இது எங்க கொண்டு போய் முடியும்? உங்களை எல்லாரையும் மிருகமாக மாற்றி உங்க நீங்க உங்களுக்குள்ளேயே அழித்து கொண்டு ஒரு மிருகம் போல வாழ்ந்து நம்மளுடைய தாத்பரியங்களை எல்லாத்தையும் அழித்து கொண்டு கோயில்களுக்கு வராமல் நம்மளுடைய விஷயங்களை புரிந்து கொள்ளாமல் எல்லாம் மழிந்து செத்து போயிடும். இதுதான் அவங்களுடைய நோக்கமே. அதனால என்ன பண்ணணும் அப்படின்னா, இது எப்படி என்ன, இதுக்குரிய தீர்வு என்ன? நீங்க கேட்பீங்க, அடுத்த தீர்வு என்ன சார்? இதுக்கு தீர்வு என்ன அப்படின்னா, நம்மளுடைய தாத்பரியங்களை நம்ம அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்கணும். நாம கோயில்களுக்கு போகணும், அவங்களை கூட்டிக் கொண்டு நாம் என்ன பண்ணணும்? திருவிழாக்களை கொண்டு போய் கொண்டாட வேண்டும். எதற்காக கொண்டாடுறோம்னு வீட்டில் வெறும் விளக்கு மட்டும் ஏத்தாம, தீப திருவிழாவை மாத்தாம, வேட்டு வெடி வெடிக்காம அதனுடைய தாத்பரியங்களை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த மாதிரி புஸ்தகங்களை வாங்கி வீட்டில் நாமளும் படிக்கணும். கம்பராமாயணம் படிக்கணும், மகாபாரதம் படிக்கணும், பகவத்கீதை படிக்கணும், பாகவத புராணம் படிக்கணும். அப்ப அவனுக்கு புரியும் நம்மளுடைய கலாச்சாரம் அவ்வளவு ஒரு ஆழ்ந்த கலாச்சாரம், அவ்வளவு பாரம்பரியமிக்க கலாச்சாரம். இந்த கலாச்சாரத்தில் வாழ்வது நமக்கும் பெருமை, நமக்கும் அருமை. நம்ம எப்படி ஒன்று சேர்ந்து வாழ்வதுன்ற விஷயத்தை அடுத்த தலைமுறை புரிந்து கொள்வான்.
அதன் மூலியமா என்ன நடக்கும்? இனிமே ப்ராசஸ் கொஞ்சமா நம்ம டிலே பண்ண முடியும். ஆல்ரெடி நம்மலாம் பாதி லிபரல் ஹிந்துஸாக மாறிட்டோம். இப்போ என்ன பண்ண போறீங்க? அடிக்கடி சொல்லுவோம் இல்லையா, கசிவு ஏற்பட்டாச்சு. அந்த கசிவு என்ன பண்ணலாம்? கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ணி சரி பண்ணி சரி பண்ணால் நம்ம மறுபடியும் சரி பண்ணுறதுக்கான வாய்ப்பு ஏற்படும். அதற்கு நீங்கள்லாம் உறுதுணையாக இருக்கலாம். யார்? உங்களை மாதிரி சேனல்கள் என்ன பண்ணணும்? இந்த மாதிரி விஷயங்களை அடிக்கடி பேசணும், மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும், அவங்க பண்ணக்கூடிய விஷயங்களை கொண்டு போய் சாக்கணும். அதான் நடந்து கொண்டிருக்கு. தர்மஸ்தலால என்ன நடந்தது? அப்படி ஒரு அலிகேஷன்ஸை போட்டு கடைசியில் அலிகேஷன் போட்டவரை யாரோ ஒருத்தர் பின்னாடி இருக்காருன்னு சொல்றாரு. அவர் யாருன்னு யாரும் சொல்லவே மாட்டாங்க. உங்கள்கிட்ட சொன்னாங்களா யாருன்னு? கடைசி வரைக்கும் சொல்ல மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அது ஒரு முகம் தெரியாத ஆள் இல்லாத ஒரு பெரிய இயக்கம் அது. அதனுடைய நோக்கமே என்ன? நம்முடைய பாரத கலாச்சாரம் சீரழிய வேண்டும். அந்த பாரத கலாச்சாரத்தினுடைய சீரழிவு தான் அவங்களுடைய நோக்கமே. அதனுடைய முதல் பகுதி தான் இந்த மதச்சார்பின்மை.
சாமி அற்புதமான விளக்கம் கொடுத்தீங்க சாமி. உங்கள் பொன்னான நேரத்தை இளைய பாரதம் ஒதுக்குனதுக்கு மிக்க நன்றி சாமி.
ஹரே கிருஷ்ணா.